நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்னைக்கு நிலைமைக்கு உலகத்தோட வல்லரசு அமெரிக்கா தான். ஆயுத பலத்திலையும் சரி, பொருளாதார பலத்திலையும் சரி, அவர்களுக்கு நிகர் கிடையாது. ஆனால் அமெரிக்காவே தூக்கி சாப்பிடக்கூடிய இராணுவம் எது அப்படின்னா சீனான்னு சீனாவே சொல்லிக்கும். அப்பேற்பட்ட சீனாவை அமெரிக்கா நேரடியாக உரசுற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, தைவானில் போய் பாலிஸ்டிக் மிசைல்களை வச்சாங்க. பொதுவாகவே இப்படி அமெரிக்கா வைக்கிது அப்படின்னா கவுண்டர் பொசிஷன் சீனா எடுக்கிற திராணி இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அமெரிக்கா ரியாக்ட் பண்ணும். இல்லாட்டி அமெரிக்கா ரியாக்டே பண்ணாது. அப்போவே எல்லார் மனசுலையும் வந்தது என்ன அப்படின்னா, ராக்கெட் ஃபோர்ஸோட கதைகளை, அதோட உண்மையான நிலைமையை அமெரிக்க ஏஜென்சிகள் போட்டு உடைச்சாங்க. நம்மளும் அந்த நாட்களில் விரிவாக அதை பற்றி பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அந்த யூனிட்டே இல்லை, கையில் தவிடுபடி ஆயிடுச்சு. அதான் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. அதை காட்டிலும் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நியூக்ளியர் ஆட்டோமேஷனில் கொண்டு போயிட்டு அது ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் அப்படின்னு உருவாக்கி சீன அதிபர் கீழே நேரடியாக, அதாவது அதிபர் கீழே தான் எல்லாமே, அங்கே ஏ டு செட் அதிபர் கீழே தான், அவர் தான் தலைவராக இருப்பார், அவர் தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் முழுவதும் யாரோட மண்டையில் உதிச்சது அப்படின்னு பார்த்தா அதிபர் ஷி ஜின்பிங் மண்டையில் உதிச்சது தான். ராக்கெட் ஃபோர்ஸ் ஆகட்டும், இந்த நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே ஒட்டுமொத்த உலகத்தோட பலமும் இந்த ஒரு யூனிட்டுக்குள்ளேயே இருக்கும், அந்த யூனிட் என் கைக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னு வாய் பேசி ஆரம்பிச்சது தான். ஏறக்குறைய பத்து வருஷத்தை கூட தொடலை, அதுக்குள்ளே அந்த யூனிட்டை கிளச்சிட்டாங்க. இப்படி சீன அதிபர் பெருசாக நம்பி பல பில்லியன்களை உள்ளுக்குள்ளே பம்ப் பண்ணி உருவாக்கின ரெண்டு யூனிட் இல்லை அப்படின்னு இப்போ நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அமெரிக்க உளவுத்துறை, இந்திய உளவுத்துறைகளுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அப்படி தெரிஞ்சு போனனால்தான் அமெரிக்கா கொண்டு போய் அந்த மிசைல் யூனிட்டை அங்கே வச்சிருக்கு. எப்படி இவனால் கவுண்டர் பொசிஷன் எடுக்க முடியாது, எடுக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான். அதையும் மீறி இப்போ வி விஷயமே தெருவுக்கு வந்துருச்சு. ஏன் தெருவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறதான் காரணம். என்ன அப்படின்னா, சீன அதிபர் அவர் மனசுல வச்சு செயல்படுத்தின இந்த ரெண்டு திட்டமும் போச்சு. அதே மாதிரி சீன இராணுவமும் ஒன்னத்துக்கும் உருப்படாத இராணுவம் தான். இன்னைக்கு எப்படி எங்கேயுமே சீன இராணுவம் தன்னை நிரூபிக்கலையோ, அதே மாதிரி சீன இராணுவத்தை யாரும் ஜீரோன்னு தூக்கி வைக்க முடியாது. இன்கேஸ் தாலிபான்களையே ஜீரோன்னு தூக்கி ஒரு ஓரமாக வைக்க முடியாது. தலைவலி வந்துருச்சுன்னா அதை சிரமப்பட்டு தான் தீர்க்கணும், இராணுவ ரீதியில் சொல்கிறேன். ஆனால் இங்கே சீன இராணுவம் உண்மையிலேயே மற்ற நாட்டு இராணுவத்தோட ஈடு இணையாக பேசக்கூடிய எந்த விவகாரத்தையும் செய்யலை. குறிப்பாக அதிபர் ஷி ஜின்பிங் மட்டும் ஒழுங்கான இராணுவமாக இது இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்தியா கூட சரி, இல்லை தைவான்ட்டையும் சரி, மூன்று நான்கு தடவைகளாச்சும் சண்டைக்கு போயிருப்பார். அது சின்ன அளவு யுத்தமோ பெரிய அளவு யுத்தமோ ஏதோ ஒரு யுத்தத்துக்கு போயிருப்பார். ஆனால் பல முறை உத்தரவு போட்டாச்சு இராணுவத்துக்கு, தைவானை தாக்குங்க அப்படின்னு. ஆனால் தாக்கவே இல்லை அந்த இராணுவம். அதே மாதிரி இந்திய எல்லைகளில் பல முறை உத்தரவு போட்டாச்சு தளபதிகளுக்கு, இராணுவம் முன்னேறி போட்டும் அப்படின்னு. இராணுவம் அதை செய்யவே இல்லை. அப்போ தான் தளபதிகளை மாற்றினார். ரொம்ப வேகமாக வெறி பிடிச்ச தளபதிகளை மாற்றினார். பொதுவாகவே இராணுவத்துக்கு அரசு தலைமைகள் கட்டளையிடும். ஆனால் எல்லா நாட்டு இராணுவமும் அப்படிதான். அந்த இராணுவம் தான் இடத்தையும் நேரத்தையும் குறிக்கும். இது அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீடம், அவர்களுக்கு தான் தெரியும் அந்த இடத்தையும் நேரத்தையும் எப்போ குறிக்கணும், வெற்றி வாய்ப்பு எப்படி நமக்கு அமையும் அப்படிங்கிறது. அதே போல தான் சீன அதிபர் தாக்குங்க அப்படின்னா இடத்தையும் நேரத்தையும் இவனுக்கு குறிச்சிட்டு தாக்குதல் திட்டத்தோடு வருவாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ தாக்குனோம்னா நம்ம தோற்று போவோங்கிற வார்த்தையை தவிர வேற அவருக்கு கிடைக்கவே இல்லை. தளபதிகளை மாற்றிக்கிட்டே இருந்தவருக்கு கடைசியாக தான் தெரிஞ்சிச்சு ஒட்டுமொத்த இராணுவமே உருப்படாத பயலுகன்னு. அப்படி உருப்படாத பயலுக அப்படின்னு தெரிஞ்ச அப்பாடு தான் தெரிஞ்சிருக்கு, நம்மளே உருவாக்குன ராக்கெட் ஃபோர்ஸும் நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸும் தான் இருக்கிறதுலே வீணாக போனவனுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா மேலேருந்து கீழே வரை பெருச்சாளிங்க, ஊழல் பெருச்சாளிய, உருப்படியாக ஒரு வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லி சட்டார்னு அந்த யூனிட்டுகளை கிளச்சிட்டாரு. இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால், இராணுவத்தை பொறுத்தவரை இவர் கட்சி நடத்துகிற மாதிரியே நடத்துகிறார். கட்சியில் எப்படி ஆட்களை தூக்குறாரோ, சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எப்படி ஆட்களை தூக்குறாரோ, அதே போல் இராணுவத்தில் தளபதிகளை மாற்றுறதும் ஆபத்து. இப்படி ஒவ்வொரு யூனிட்டை ஆரம்பித்து மாற்றுறதும் ஆபத்து. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டு இராணுவத்துக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்குது. இந்திய நாட்டு இராணுவம் அப்படின்னு பார்த்தா அது சுதந்திரத்துக்கு முன்னாடியே கட்டமைக்கப்பட்டது. பல ரெஜிமெண்ட்டுகள் சுதந்திரத்துக்கு முன்னாடியே உருவானது. அதே லெகசியோட அப்படியே கண்டினியூ ஆகுது. பத்தா குறைக்கு இந்திய நாட்டுக்கு ஐஎன்ஏவோட பலம், அதோட ஸ்ட்ரக்சர், அதோட வழிகாட்டுதல் அப்படின்னு அங்கிட்டு ஒரு பார்லராக ஒரு பாரம்பரியம் வரும். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்குது. இந்த மாதிரி சீனாவுக்கும் இருந்துச்சு. ஆனால் அதை பூரா அதிபர் ஷி ஜின்பிங் பிரேக் பண்ணி எண்ணிக்கை கிடையாது, டெக்னாலஜி அப்படின்னு அவர் மண்டையில் என்னைக்கு உதிச்சிச்சோ அன்றைக்கே இருந்த கொஞ்ச நஞ்ச சீன இராணுவமும் நாசமாக போயிடுச்சு. காரணம், டெக்னாலஜியை ஓரியன்டாக போனாரே ஒழிய டெக்னாலஜி எல்லா நேரமும் கை கொடுக்காது. பல நேரங்களில் டெக்னாலஜியை கை விட்டுட்டு மனிதனாக யோசிச்சு தான் முன்னேறணும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்தே தீரும். ஏதோ ஒரு காலகட்டம் வரும், ஆனால் அது நீண்ட நாட்களுக்கு நிலைக்காது. அதை வேணால் ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு குறுகிய காலகட்டத்துக்காச்சும் டெக்னாலஜி இல்லாமல் நம்ம போராடி சர்வே ஆகி மேலே வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது நார்மலாக டே டு டே லைஃப்லே இராணுவத்துக்கு கேட்கவே வேணாம். இராணுவத்துக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் நான் ஒரு விஷயத்த பிடிச்சிக்கிட்டு தான் சண்டை போடுவேன்னா வாய்ப்பே இல்லை ராஜாங்கிற மாதிரி தான். எப்படி டெக்னாலஜி சார்ந்து எல்லாருமே ஷிஃப்ட் ஆகுறாங்க. ரஷ்யாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும், இந்தியாவாகட்டும் எல்லாருமே மாறுறோம். ஆனால் யாருமே பழசை தூக்கி போட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ஷிஃப்ட் ஆகி போகணும்னு விரும்பலை. அது முடியவும் முடியாது. தேவைக்கேற்ப இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஆனால் அதிபர் ஷி ஜின்பிங்கை பொறுத்தவரையும் ஒட்டு மொத்தமாக துளைச்சி எறிஞ்சிட்டு நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் அது பெருசாக கை கொடுக்கல. அந்த டெக்னாலஜி களத்துக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னா அது வேற விஷயம். இங்கே டெக்னாலஜியே எந்திரிக்கல, அந்த யூனிட்டுகளே எந்திரிக்கல அப்படிங்கிற மிகப்பெரிய ஃபெயிலியர். இப்போ பம்ப் பண்ண பல பில்லியன் டாலர் வேஸ்ட்டு. அதே சமயம் இராணுவத்தை கிளச்சி போட்டு கிளச்சி போட்டு அடுக்க அது சீட்டுக்கட்டு கிடையாது. ஏற்கனவே அந்த இராணுவம் யுத்த களத்தையே சந்திக்காமல் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு ஸ்ட்ரக்சர்களையும் கிளச்சி போட்டு கிளச்சி போட்டு கடைசியில் ஒன்றுமே உருப்படி இல்லாமல் போயிடும். பெரிய அளவு பாரம்பரியத்தை கொண்ட ரஷ்ய இராணுவம் ரொம்ப அருகாமையில் நாலஞ்சு யுத்தத்தை பார்த்தாங்க. அப்படி பார்த்துமே உக்ரைன் யுத்தத்தில் முதல் கட்டமாக லாஜிஸ்டிக்கில் எவ்வளவு சொதப்புனார்கள்னு நம்மளுமே பார்த்தோம். அந்த மாதிரி சீனாவில் லாஜிஸ்டிக் தொட்டு எல்லா யூனிட்டையுமே மாற்றிக்கிட்டு தான் இருக்கார். இப்போ இவர் மாற்றினது இனிமேல் சீன இராணுவம் எந்திரிக்க அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஆகும் ஏமாந்தாங்க அப்படின்னா. அப்படி அஞ்சுலேருந்து பத்து வருஷம் எந்திரிச்சு யாருக்கு நிகர் இல்லை யாருக்கு அடுத்து நிற்க போகிறாங்கிறதும் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா சீன இராணுவத்துக்குன்னு யுத்தகலம் சந்தித்த எந்த அனுபவமும் கிடையாது. டெக்னாலஜியை தூக்கி போட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வராங்களா, இல்லை பேரலர் டெக்னாலஜி, பழைய வளமையான இராணுவம், இந்த மாதிரி எதில் வந்து தொலைப்பாங்கன்னு தெரியாது. மீண்டும் அந்த யூனிட்டெல்லாம் கிளச்சி போட்டுட்டு ஒரு மூணு யூனிட் பேர் வைக்கிறதுக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது. ஆனால் அந்த யூனிட் செயல்படுமா, அதில் டெக்னாலஜியை கொண்டு வந்து வைக்கிறது செயல்படும். எங்கள் டெக்னாலஜிக்கு ஈடு இணையா ஸ்பேஸில் நாங்கள் பெரிய ஆள்னு அமெரிக்காவே சொல்லிருச்சு அப்படின்னு. அமெரிக்கா ஒன்றாவது இடத்துல இருக்கும், ரெண்டாவது இடம் மூணாவது இடம்லாம் கிடையாது. நூற்றி ஓராவது இடத்துல உள்ளவனையே எதிரி நமக்கு எதிராக வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி உஷாராகக்கூடிய நாடு. அதனால் அமெரிக்கா ஸ்பேஸில் சீனாவோட கை ஓங்குதுன்னு சொல்கிறது அந்த நூற்றி ஒரு அந்த டிஃப்ரென்ஸில் தான். என்ன ஒன்று, இவனுக்கு அங்கே ப்ரெசன்ஸ் இருக்குது, சீனாவுக்கு அங்கே ப்ரெசன்ஸ் இருக்குங்கிறத நம்ம ஏற்றுக்க தான் வேணும். ஆனால் அந்த ப்ரெசன்ஸை வச்சு இவர்களால் மைலேஜ் எடுக்க முடியுங்கிறலாம் கனவு. அதனால நிலைமை இப்படி இருக்கும்போது திருப்பி கிளச்சி போட்டு இவர்களால் சாதிக்க முடியுமாங்கிறதே பெரிய கேள்விக்குறி. எது நம்ம இப்போ பேசுறது பூரா சீனாவோட சூழ்நிலைகளை மட்டும் வச்சு. ஆனால் சீனா இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யும்போது உலகமும் சப்போர்ட் பண்ணணும்ல. அன்னை அமெரிக்கா கண்ணை உறுத்தக்கூடாது, பிராந்திய வல்லரசு இந்தியாவோட கண்ணை உறுத்தக்கூடாது. ஆனால் இந்த யூனிட்டுகளெல்லாம் கிளைக்கிறதுக்கு ஊழல் ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி அதிபர் ஷி ஜின்பிங்கே எங்கே கவுண்டர் பொசிஷன் எடுத்துருவாங்களோ அவருக்கு எதிராகவே அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம். மூன்றாவது பெரிய காரணம் என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க டெக்னாலஜி சார்ந்த இயங்கக்கூடிய இராணுவம் தான். இந்த டெக்னாலஜி என்ன கடல்ல இருந்தா வரும், இல்லை பூமியை வெட்டி மண்ணுக்குள்ளே இருந்தால் எடுக்க முடியும்? பல உலகம் பூரா இருந்து பல சிப்செட்டுகளை கொண்டு வரணும், பல எக்யூப்மெண்ட்டுகளை கொண்டு வரணும். அந்த மாதிரி நிறுவனங்களை எல்லாம் இந்தியா அமெரிக்கா வேட்டையாட ஆரம்பிச்சிச்சு. ஏறக்குறைய வேட்டையாடுறது எப்படி அப்படின்னா, இவனுங்க தனியாக இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் கிடையாது, பேரலராக டூயல் யூஸ் ப்ராடக்டை வச்சு மஞ்சள் குளிக்கலாம் அப்படின்னு ஒரு நரித்தனத்தை கையில் எடுத்தாங்க. ஏன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இராணுவ ரீதியிலே போனோம்னா ஈஸியாக நம்மளை கட் பண்ணுவார்கள், சப்ளை செயின் பாதிக்கும் அப்படிங்கிறனால டூவல் யூஸ் ப்ராடக்ட்டுகளை வச்சு பெரிய அளவில் கட்டமைச்சாங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் மேலே டூவல் யூஸ் ப்ராடக்ட்டுகள் வச்சு இந்த நரித்தனத்தை பண்ணாலும் இந்த நிறுவனங்களோட தொழில்களை இந்தியா அமெரிக்கா முடக்க ஆரம்பிச்சிச்சு. கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம், முடக்க ஆரம்பித்தோம். அதோட விளைவா இது பூராமே சிவிலியன் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அது சார்ந்த உற்பத்தி வர்த்தகம் அப்படின்னு கொடிகட்டி பறக்கக்கூடிய நிறுவனங்கள் தலையிலெல்லாம் கையை வைக்கவும் அங்கேயும் ஆப்பு. நரித்தனத்துக்கு சிறப்பான ஆப்பு விழுந்ததே அந்த இடம்தான். எதை அவனுங்க தப்பிக்கிறக்காக பெரிய ஒரு சுரங்கப்பாதையாக நினச்சாங்களோ அதுவே அவனுங்களுக்கு புதகுழியாக மாற்றி அமைச்சிருச்சு இந்தியா அமெரிக்கா. ரெண்டு நாட்டோட உளவுத்துறையும் இறங்கி இந்த விவகாரங்களில் ஸ்மெல் பண்ணி தான் இவ்வளவையும் சாதிச்சிருக்கோம். மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு. இனி அஞ்சு வருஷத்துக்கு தைவானை தொட முடியாது, தொட்டாலும் வெற்றி கிடையாது. தைவானுக்கே அந்த நிலைமைனா இந்திய எல்லைகளும் ஒன்றும் பம்மாத்து பண்ண முடியாது. இன்கேஸ் பைத்தியம் உன்னை முத்தி போய் வந்தா முஷரஃபுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே தான் அதிபர் ஷி ஜின்பிங்க்கும் ஏற்படும். இந்திய எல்லையாகட்டும், இல்லை தைவான் ஆகட்டும், இல்லை வேற பக்கமும் கொழுந்து விட்டு தானே எரியுது, எல்லா பக்கமும் இதுதான் நிலைமை. சீனா நரி மாதிரி இருந்து வர்த்தகத்தை வளர்க்கும் போது கொஞ்சம் தான் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் அந்த நரி காட்டுக்கே நான் தான் ராஜா அப்படின்னு சவால் விட ஆரம்பிச்சப்பாடு நரி வேட்டையில் ஒட்டுமொத்த உலகமும் இறங்குச்சு. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக இறங்குனாங்க. ஐயோ நரி நம்மளை தாக்கிரும் அப்படின்னு இறங்குனாங்க. ஆனால் எப்போ களத்துக்குள்ளே இந்தியா இறங்குச்சோ அதுக்கப்புறம் நரி வேட்டை ரொம்ப ஸ்பீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எதையுமே அதிபர் ஷி ஜின்பிங் எதிர்பார்க்கல. அவர் மனசுல இந்தியாவே இல்லை. எல்லா திட்டங்களும் அமெரிக்காவை மனசுல வச்சே போட்டாரு. பக்கத்திலே இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத அவர் கணிக்க தவறினாரு. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சீனா சாம்ராஜ்யமே சாம்பலாக போகுது.